Ennum எழுத்தும்ல மிக சிறப்பான அம்சம்னா மதிப்பீடுன்னு சொல்லுவேன். ஒரு பருவத்துக்கு 3 விதமான அசஸ்மெண்ட் நடத்துறோம். ஒன்று FAA activity based assessment, 2 FAB ennumezhuthum செயலி மூலமாக நடத்தப்படும் டிஜிட்டல் அசஸ்மெண்ட், மூன்றாவதாக summative assessment pen and paper மூலமாக நடத்தக்கூடிய அசஸ்மெண்ட். என்னோட சக ஆசிரியர் FAB assessment எப்படி நடத்துறீங்கன்னு என்கிட்ட டவுட் கேட்டதுனால மாநில அளவில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவலின்படி FAB அசஸ்மெண்ட்டை நடத்தி காட்ட போறேன். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்ப சயின்ஸ் அசஸ்மெண்ட் பண்ண போறோம். ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? நான் இப்போ ஒவ்வொருத்தரையா பேர் சொல்லி கூப்பிடுவேன். நான் யார் பேர் சொல்றேனோ அவங்க மட்டும்தான் வரணும் இங்க. மற்றவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துட்டே இருக்கணும். ஓகேவா? சரி, ரித்திகா. நம்ம இப்போ சயின்ஸ் வந்து FAB test எழுத போகிறோம்.
ஓகே.
ஓகேவா? இப்போ நீ என்ன செய்ய போகிற? ரீட் பண்ண போகிற. நான் எதுவுமே ரீட் பண்ண போகிறதில்ல. இதை நீ வந்து சத்தமாக ரீட் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது.
ஓகே.
ஸோ நீயே ரீட் பண்ணி நீயே ஆன்சர் கண்டுபிடிச்சி நீயே கிளிக் பண்ண போகிற. ஓகே?
ஓகே. சத்துக்களின் அடிப்படையில் தவறான இணையை தேர்ந்தெடு. வைட்டமின் பழங்களா? இல்லையே. புரதம் முட்டை. வைட்டமின் பழங்கள் கரெக்டு. புரதம் முட்டை கரெக்டு. கொழுப்பு காய்கறிகள் தவறு.
ம்.
கார்போஹைட்ரேட் அரிசி கரெக்டு.
Very good.
கொழுப்பு காய்கறிகள் தவறுங்க.
வெரி குட். போடு. நெக்ஸ்ட்.
கீழ்காண்பவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடு. கீரைகளில் புரதச்சத்து மிகுந்து காணப்படுகிறது. உருளைக்கிழங்கில் கார்போஹைட்ரேட் சத்து மிகுந்து காணப்படுகிறது. கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 2 மட்டும் சரி, இரண்டு கூற்றுகளும் சரி, இரண்டு கூற்றுகளும் தவறு. கூற்று 2 மட்டும் சரி.
Very good.